சரியா? என்ன கூப்பிட்டோன்னு சிரிக்கிற?
சிரிக்கிற அழுவாச்சி வருது.
ஏன் எதுக்கு அழுவுற? என்னப்பா காரணம்?
எங்கடா போயிருந்த 6 மாசம் ஒன்னும் பார்க்காத.
ஏப்பா
கஞ்சி குடிக்க ஞாபகம் இல்ல, ஒரு வேலை வெட்டிக்கு போக ஞாபகம் இல்ல.
சரி சரி.
எங்கடா போயிருந்த முத்து இப்படி அழைச்சு போய் கிடக்குற?
ஏய், நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டுப்பா.
வெளியூருக்கு போயிட்டியா?
ஆமா.
ஏன்டா போன?
ஏன் தெரியுமா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா.
கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னேன்.
ஆமா.
உன் ஒப்பகம் உனக்கு ஆறரை கல்யாணம் பண்ணி வைக்கிறது.
ஆ, முடியாது.
நீ தண்டை சோறு தங்குற.
ஆமா.
கல்யாணம் பண்ண ஒண்ணு மரியாதை ஒண்ணு போட விட்டு விட்டுட்டாங்களா?
ஆமா.
கோவிச்சுக்கிட்டு போயிட்டியா?
கோச்சிக்கிட்டு போயிட்டேன்.
ஏண்டா முத்து, நானு நீ ஒரு கிளாஸ் பண்ணேன்.
ஏப்பா? சரி.
ஒரு டீ வாங்கினா கூட நீ குடிச்சு விட்டு கொடுத்தா நான் குடிப்பேன், நான் குடிச்சு விட்டு கொடுத்தா நீ குடிப்பேன்.
ஆமா. ஆமா.
இப்பேற்பட்ட சிநேகிதக்காரங்கிட்ட சொல்லாத போயிட்டியோ, உன் மனுஷன் எப்படிடா இருந்துச்சு?
ஆ, அதனால கோபத்துல போயிட்டேன்பா.
கோபத்தில் போயிட்டியா? டே முத்து, இன்னைக்கு என் வீட்டு தேடி வந்திருக்கிறேன்.
ஏன்? சரி. ஆமா.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஓ, எங்கடா ஒரு செல்லு வச்சிருந்தா நானே நீ கோட்டை கடையில் அடகு வச்சு குடிச்சுட்டிய.
ஏப்பா சொல்லவே இல்லை. ஆமா ஆமா ஆமா.
செல்லு இல்லை ஏன் கட்டுன்னு விட்டுட்டுனா.
ஏன்னா நாம சின்னதுல இருந்து ஒன்னா படிச்சோம், ஒன்னா சாப்பிட்டு, ஒன்னா திரிஞ்சோம். திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு என்ன பரவாயில்ல.
செல்லு நம்பர் தான் அடகு வச்சுட்டிய, அதனால சொல்லாத விட்டேன்.
ஆமா. சரி சரி விடுப்பா, ரொம்ப நாள் கழிச்சு பாத்துக்கிறோம்ப்பா.
சரி, அது போனா போகட்டும். இன்னைக்கு தான் என் கல்யாணத்துக்கு வந்து நேரில் இன்னைக்கு என் வீட்டு தேடி வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆமா.
வாடா, ஒரு நேரத்தை சாப்பாடு சாப்பிட்டு முத்து உன் சுண்ணி கூட உமர்னா வாடா சாப்பிட்டு.
எனக்கு டைம் இல்லைப்பா சாப்பிட்றதுக்கெல்லாம். நான் போயிட்டு வரேன் இரு.
சரி, அப்படி வரத்தா இருந்தா கூட வருவேன்டா.
ஆ. ஆமா.
நீ ஊங்கொடை எப்படி உங்க வீட்டு?
நாம் ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்டு.
ஆமா. ஆ,
உனக்கு வந்து பொண்டாட்டிமா அப்படியே இருப்பா.
ஓ, ஊங்கொடை எனக்கு தெரியும், என் குணம் உனக்கு தெரியும்.
ஆமா. ஆ.
உதிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறியே, அவ குணமனம் எப்படா எப்படா சோத்துக்கு ஒத்துக்கிறியா?
ஆ. ஆ. ஆமா.
ஆடா முத்துவையா, என் பொண்டாட்டி குணத்தவா கேக்குற?
ஏன் ஏன்?
அடியே பிள்ளை கிளம்பாயி அப்படின்னு வாயை திறந்துன்னு வச்சுக்கோ, சட சட சடன்னு மூத்திர விடுவாடா.
ஆ. சரி. என்ன வாயிலையா?
அட வாயில விடுவான்னு கேக்குறான் பாரு.
என்ன வாய் திறந்தா மூத்திர விட்டுருவாங்கறியா?
பிரிச்சு எதுக்கா கூப்பிடுறாங்க அப்படின்னு அப்படி காலோட மூத்திர விட்டுட்டு இருப்பாடா.
ஆ. சரி.
அப்பேற்பட்ட முண்டாட்டி கட்டிக்கிறேன்.
ஆ.
சரி, கோழிக்கறி சாப்பிடு, பண்ணு கோழிக்கறி.
ஆ. அருமையா சாப்பிடு. இல்லை சாப்பிட மாட்டேன்.
ஐயா ஐயா, அதெல்லாம் பிடிக்காதா?
பிடிக்காது.
செம்பிளாட்டு கறி,
அதுவும் பிடிக்காது.
நாட்டு கோழிக்கறி தான் சாப்பிடுவோம்.
ஆ, சாப்பிடுவேன்.
டே முத்து, உனக்குன்னு இந்த குஞ்சு இத்தனை நாளா யாருக்கிட்டையும் காட்டாத வச்சு வச்சிருக்கிறேன்.
ஏப்பா? எனக்குன்னு வச்சிருக்க
நல்ல பெருஞ்சாதி குஞ்சுடா, கழுத்தத்தை கோடு குதுரா.
பெரிய கழுத்துக்குதா?
வாடா உனக்குன்னு வச்சிருந்தேன்.
ஆ. சரி, எனக்கு நேரம் இல்லைடா, நான் போயிட்டு வந்தா.
சாமி சாமி, உனக்குட்ட குஞ்சு வேற இருக்குது வா.
ஆ. சரி போலாமா? என்ன இது?
கணேசா, அடே பிள்ளை செலம்பாயே,
ஏண்டா ஏன்டா
டேய் போடா, உன்னை என்னை கூட்டிட்டு வந்து இப்படியே அகுமானம் போகுது. ஏன்டா என்ன ஏன்டா ஏன்டா நியாயமானது?
எங்கேயோ வாய் திறந்தா மூர்த்து விட்டுருவான்னு இப்ப பிள்ளை கிளம்பாங்கிறது ஏன்டா ஏன்டா ஏண்டாங்கிறா.
ஆ ஆமா தெரியல.
என்ன சொல்றாங்களா உன்ன சொல்றாங்களா தெரியல. அதை மத்த நாய செராயாட்ட பல்ல வச்சுக்கிட்டு வேற என்ன விடாத சொத்து கூப்பிடுங்கிறியா.
ஆ ஆமா
ஆனா முத்து என்னையும் சொல்லறா உன்னையும் சொல்லறா.
சரி.
எங்க வீட்டுக்காரிக்கு சீதானம் புதுசா ஒரு அண்டா ஒண்ணு எடுத்து கொடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ
அதைத்தான் ஏன்டா ஏன்டா ஏன்டாட்டிக்கிட்டு இருந்து படா வாடா உனக்குட்டு குஞ்சு அனமா கழுத்து தலை குத்துக்கிட்டு கிடக்குது.
ஓ உன்னை சொல்லியா? சரி பார்க்கலாம், வா போலாம்.
வாடா செத்துக்கிட்டு வேறு போது வாடா.
வா வா வா
அடியே பிள்ளைய செலப்பாயே.
ஏண்டாப்பா
போடா. தோறனால வரல, சாப்பாடு வேணாம் ஒண்ணு வேணாம் போடா.
ஏன்டா அப்படி போற?
ஏன்டா வாய் அடிக்கிற? ஏன்டா ஏன்டா அப்பான்னு கேட்கறான் உன்னை.
முதல்ல பரவாயில்ல ஏண்டான்னா இப்ப ஏன்டா அப்பாங்கிற என்ன சொல்றானா உன்ன சொல்றானா தெரியல.
ஆ ஆமா.
அதை மொத்த முன்னாடி புண்ட வாயில உடார் சேர்த்து கூப்பிடுறீங்க.
ஆ ஆ
ஏ என்னையும் சொல்லல உன்னையும் சொல்லறா.
சரி.
என் வீட்டுக்காரி சூப்பர் புகிறான்னா சூப்பு.
ஆ ஆ ஆ
அவ புதுசா வந்திருக்க காலத்து வாழ ஒரு டப்பா பவுடர் டப்பா அதை வாங்கி கொடுத்துக்கிறேன்.
ஆமா பவுடர் டப்பா. ஆ
அதை ஏண்டாப்பா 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 நீட்டு போடா.
ஓ உன்ன சொல்லியா?
வாடா உன்னு கூட்டு குஞ்சு சல்லூலிக்கிட்டு வர கிடக்குது வாடா.
என்னடா இப்படி ஆவடி கட்டுறான். சரி வாடா
அடே பிள்ளைய கிளம்பாங்க.
ஏன்டா ஆளுக்கார?
போடா. உன் சோறு வேணாம் ஒண்ணு வேணாம் போடா. உன் கோழிக்கறி வேணாம். இப்போ ஏன்டா ஆளுக்காரங்கிறா? என்ன சொல்றா ஒண்ணு சொல்றா?
ஏ முத்து என்ன சொல்லுவான்றாடா உன்னையும் சொல்லுறா என்னையும் சொல்லுறா.
ஏடா சரி.
மத்தாளக்கார மட்டும் பையன் எங்க வீட்டுல ஆளுக்கு வச்சுக்கிறான்.
ஆ ஆ
அவனை தான் ஏன்டா ஆளுக்காரா ஏன்டா ஆளுக்காரா நீக்கிட்டு போடா. வாடா உனக்கு குஞ்சு எல்லாமே தலை தூக்காது வர அது மொத்தம் சனியும் கிடக்குது வாடா.
சரி வா போலாம் வா. ஆ வா வா.
அடே பிள்ளைய கிளம்பாயே.
ஏமாம்மா
கொஞ்சம் சோறு கிடைக்குதா இல்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
என் முத்துமையன் சின்ன
சொல்லுங்க மாமா.
என் நண்பன் வந்திருக்கிறான். என் குஞ்சறுத்து குழம்பு வச்சு அவனுக்கு சீக்கிரம் சோறாக்கி.
சரி. ஏமாம்மா சோறாகட்டுமா?
ஆ ஆ ஆ
ஏமாம்மா அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, அண்டா இருக்கா, குண்டா இருக்கா, உப்பு இருக்கா, மிளகா இருக்கா?
ஆ ஆ ஆ
எங்க அப்பா வீட்டுல இருந்து செய்தனமா ஒரு வெங்கல அண்டா கொண்டு வந்தேன்.
கரவன பாணிய பேசுறேன். ஆ
அதையும் சாரா கையில வச்சு சாரா குடிச்சிட்டேன்.
ஆ
எங்கேயோ தடத்துல தாரையில போற ஒரு சோத்து கதி கட்ட ஒரு வளர்த்தி புண்டை வாயில கூட்டிட்டு வந்து சோறாக்கு சோறாக்குங்கிறிய ஆக்கு ஆக்குன்னு என் கூதிலி ஆகட்டும்.
ஆ ஆ பின்ன வந்தவன் என் முத்து பையன் சுண்ணியாடி போட்டு போவான்.
போயாடா ஓக்கா. பொண்டாட்டி புண்டா வாங்கின உன்னை நான் சோறு கேட்டனா தரத்துல போறவனை கூப்பிட்டு வந்து சுண்ணியும் போய்க்கிறியா? அவன் எந்த ஊர் அந்த கண்டானவளே?
அந்த கட்டாலும் எந்த ஊருங்கய்யா? ஈரோட்டில் செங்கலுக்கு இருந்து கூப்பிட்டு வந்ததா?
ஏண்டா நீ தான் என் ஃப்ரெண்டுன்னு கூட்டிட்டு போனல்ல, சோறு சோறுன்னு கூட்டிட்டு போய் சோத்துக்கு போதெல்லாம் அதை பண்ண சொல்ல நியாயமாடாது. ஏண்டா பண்ற சண்டாளா?
ஏய் நீ வரல, ஏய் நீ வரலனா போடா.
ஏ பின்னாடுறவனை கூப்பிடுறேன்.
எங்க அண்ணன் கரும்பு சட்டி மசால்காரங்க கூப்பிட்டு போறேன். ஏன் வரியாடா சோத்துக்கு?
முகத்துல முடியாது, போடா தோற போடா.
சோத்துக்கு ஒருத்தன் கூட வரமாட்டாங்களாம். சரி.
ஆ, ஆட்டுப்பா.
உள்ள வா.